ரமலான் மாதம் ஏன் சிறப்புமிக்க மாதம்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். 1, அல்லாஹுடைய திருமறையான திருக்குர்ஆன் அருளப்பட்ட மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். 2, இம்மாதத்தில்தான் சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தினுடைய வாசல்கள் மூடப்படுகின்றன. சுபஹானல்லாஹ். 3, இம்மாதத்தில்தான் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. 4, 1000 மாதங்களை விட ஒரு சிறந்த இரவான லைலத்துல் கதிர் இரவை கொண்ட மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல அமல்களும் 10 முதல் 700 மடங்கு நன்மைகளை வழங்கக்கூடிய மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். சுபஹானல்லாஹ். 6, கடந்த கால சிறிய பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய மாதமும் இம்மாதம்தான். 7, இம்மாதத்தில் உமரா செய்தால் ஹஜ்ஜு செய்யக்கூடிய நன்மையை பெற்றுத்தரக்கூடிய மாதமும் இம்மாதம்தான்.